தமிழகத்தில் நிதி நிர்வாகமும் சரியில்லை, நீதி நிர்வாகமும் சரியில்லை என கடுமையாக விமர்சித்துள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தனியாரிடம் கடன் வாங்கியாவது பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு வழங்க தமிழக அரசு முயற்சி மேற்கொள்ளும் என கூறியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்த 4.5 லட்சம் கோடி. ஆனா இன்னைக்கு அவர் 4.5 லட்சத்தோடு நிப்பாட்டி இருந்தால் அவருடைய நிர்வாக திறமை நல்ல திறமையான முறையில் அவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், ஃபைனான்ஸ் நல்ல நிர்வாகம் பண்ணியிருக்காங்க நம்ம சொல்ல முடியும். ஆனால் 9 லட்சம் கடனுக்கு தாண்டி இன்னைக்கு பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை திணறிட்டு இருக்கிறாங்க. யார்கிட்ட போய் கடன் வாங்கலாம் அப்படிங்கிற முறையில இருக்கிறாங்க. தனியார்கிட்ட கூட கடன் வாங்கி கொடுத்தாலும் கொடுப்பாங்க, ஏன்னா தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கு. போன வருஷம் பொங்கலுக்கு அவங்க ரூபா கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் பொங்கலுக்கு கொடுத்தாங்க.
அந்த கடனை மத்திய அரசு கொடுக்குமா? பொங்கலுக்கு பணம்
இல்ல இவங்க
இல்ல, நீங்க நிதி தர்றது இல்ல, மத்திய அரசு நிதி கொடுக்கறது இல்ல அப்படிங்கறது தான் எங்களோட பிரச்சனை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லப்படுது.
அதான் மத்திய அரசு கொடுக்குமா, கடனா கொடுக்குமா?
இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களுக்குமே 60% மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு, 40% இவங்க பங்களிப்பு கொடுக்குது. இவங்களுடைய பங்களிப்பு 40% கொடுக்கதா இருந்தால் மத்திய அரசு எல்லா திட்டங்களுக்கும் 60% வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார். நீங்க சொல்றதை பார்த்தா அப்படித்தான் தோணுது எனக்கும். நான் கூட அதை நினைக்கல. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா அப்போ வந்து 41 இறந்து போன உயிர் அது பெரிதாக மதிக்கவில்லைங்கிறத உங்களுடைய கருத்தின் அடிப்படையிலே நான் எடுத்துக்கிறேன்.
தகவல் வந்திருக்காங்க. நீங்க சொன்னீங்க அந்த வார்த்தை.
தனியார்கிட்ட வட்டிக்கு வாங்க முடியாது இல்ல, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இருந்தா கூட மக்களுக்கு வந்து முறையான அந்த நிதி நிர்வாகம் பண்ணல, நீதி நிர்வாகம் பண்ணல, நீதித்துறையிலும் சரியான போக்கு.